1877ஆம் ஆண்டு செவ்வாய் கிரகத்திற்கு 2 நிலாக்கள் இருக்கிறது என்று விண்வெளி ஆராய்ச்சியாளர் அசாப் அல் என்பவர் முதன் முதலில் தெரிவித்தார். இந்த நிலாக்களை அவர் முதன் முதலில் பார்த்தபோது இவைகளை மிக நெருக்கமாக சென்று பார்த்தால் எப்படி இருக்கும் என்றும், அல்லது அவைகளின் நெருக்கமான படங்கள் கிடைத்தால் எப்படியெல்லாம் இருக்கும் என்றும் நினைத்திருக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் அவர் அன்று நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார். அவர் கண்டுபிடித்த நிலாவில் ஒரு நிலாவான போபேஸ் இதோ இப்படித்தான் இருக்கும் என்று. ஆம், சமீபத்தில் நாசா அனுப்பிய Mars reconnaissance orbiter spacecraft இதுவரை யாருமே நெருங்காத மிக நெருக்கமான தொலைவிற்கு நெருங்கி சென்று அந்த நிலாவின் மிக மிக தெளிவான படத்தை எடுத்து பூமிக்கு அனுப்பியது. இதோ அந்த போபேஸ் நிலாவின் படத்தை பாருங்கள். இந்த படத்தை தான் உலகிலேயே மிக சிறந்த கேமராவான ஐரைஸ் கேமரா ரெக்கானிசன்ஸ் ஆர்பிட்டரில் இருந்து படம் எடுத்திருந்தது. இந்த படத்தை இந்த பவர்ஃபுல் கேமரா படம் எடுக்கும்போது இந்த போபேஸ் நிலாவின் தரைப்பரப்பில் இருந்து சுமார் 6800 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது அந்த விண்கலம். 6800 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து படம் எடுத்ததே இவ்வளவு தெளிவாக உள்ளது என்றால் இந்த படத்தை எடுத்த ஐரைஸ் கேமரா எவ்வளவு பவர்ஃபுல் என்று புரியும் நமக்கு. இந்த நிலா செவ்வாய் கிரகத்தை ஒரு நாளைக்கு மட்டும் 3 முறை சுற்றிவிடும். அதாவது 24 மணி நேரத்தில் 3 தடவை இந்த கிரகத்தை ஆர்பிட் செய்துவிடும். இந்த நிலா ஒவ்வொரு 100 வருடத்திற்கு ஒரு முறை செவ்வாய் கிரகத்தை நெருங்கி நெருங்கி செல்கிறதாம். சரியாக 1.8 மீட்டர் என்ற கணக்கில் நெருங்கி சென்று கொண்டே உள்ளது. இப்படி செல்வதால் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த நிலா மார்ஸின் தரைப்பரப்பில் மோதிவிடும். அதற்கு இன்னும் எத்தனை நாட்கள் உள்ளது என்றால், நாம் எத்தனை நாட்கள் என்பதை விட எத்தனை லட்சம் வருடம் ஆகும் என்று கேட்பதுதான் சரியாக இருக்கும். ஏனென்றால் ஆராய்ச்சியாளர்களின் கணிப்பின்படி இன்னும் 50 மில்லியன் வருடங்கள் ஆகும் இவைகள் இரண்டும் ஒன்றை ஒன்று மோதிக்கொள்ளவே. இந்த நிலாவை உற்று கவனியுங்கள். இதோ இந்த இடத்தில் இருக்கும் மிகப்பெரிய இம்பாக்ட் பேசின் ஸ்டிக்கினி கிரேட்டர் என்ற பிரம்மாண்ட பள்ளம் இருப்பதை ஐரைஸ் மிக துல்லியமாக படம் எடுத்துள்ளது. இந்த பிரம்மாண்ட பள்ளத்தை சுற்றியுள்ள பள்ளங்கள் எல்லாமே டைடல் ஃபோர்ஸ், அதாவது மார்ஸிற்கும் அதன் நிலாவான போபேஸிற்கும் இடையே ஏற்படும் டைடல் ஃபோர்ஸால் உருவானது என்றும் கண்டுபிடித்தார்கள். இதோ சாம்பல் நிறத்தில் காணப்படும் இடம் பார்ப்பதற்கு ஒரு வகையான மெட்டல் போல தெரிவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முன்பு இப்படி ஒரு அதிசய காட்சியை பார்த்ததே இல்லை என்று ஆராய்ச்சியாளர்கள் பிரமித்து போனார்கள் இந்த உயர் தெளிவு திறன் படத்தை கண்டு.
மேலும் ஆராய்ச்சி குழு இந்த நிலாவின் பகல் நேரத்தின் வெப்பநிலையும் மற்றும் இரவு நேரத்தின் வெப்பநிலையும் சரியாக கண்டுபிடித்தார்கள். அதே போல இந்த வெப்பநிலை மாறுபாடு மிக தீவிரமாக அங்கு மாறுவதையும் உணர்ந்தார்கள். அதாவது -4 டிகிரி செல்சியஸும் அதன் பின் லோ டெம்பரேச்சரில் -112 டிகிரி செல்சியஸும் இருப்பதையும் கண்டுபிடித்திருந்தார்கள். இந்த வேரியேஷனிற்கு காரணம் போபேஸ் நிலாவின் தரைப்பரப்பில் இருக்கும் தூசுகளின் விளைவால் தான் சூரியனிலிருந்து கிடைக்கும் வெப்பத்தை அப்படியே குறிப்பிட்ட மணி நேரத்திற்கு கூட தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை போபேஸ் நிலாவால் என்றும் கணித்தார்கள். போபேஸ் நிலா மார்ஸில் இருந்து சுமார் 6000 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கொண்டுதான் மார்ஸை ஒரு நாளைக்கு 3 முறை சுற்றுகிறது. சுற்றும் வேகம் எவ்வளவு என்று கூட கண்டுபிடித்தார்கள். சுமார் செகண்டிற்கு 2.1 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் தான் சுற்றுகிறது. ஒரு சுற்றை முழுமையாக சுற்றி முடிக்க 7 மணி நேரம் மற்றும் 39 நிமிடம் எடுத்துக்கொள்கிறதாம். இந்த நிலாவின் சைஸ் எவ்வளவு பெரியது என்பதை விடவும் எந்த அளவிற்கு சிறியது என்று சொல்வதுதான் சரி. ஏனென்றால் இதன் விட்டம் வெறும் 22 கிலோமீட்டர் தான். ஆனால் நம் நிலா 3474 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது. அப்போ Mars moon போபேஸ் எவ்வளவு சிறியது என்று நமக்கு புரிந்துவிடும். இதோ இந்த நிலாவில் நாம் பார்த்தோமே அந்த பெரிய பள்ளம், அதற்கு இந்த நிலாவை கண்டுபிடித்த அசப் அல் அவரின் மனைவியின் பெயரை வைக்கப்பட்டுள்ளது என்பது இங்கு குறிப்பிடத்தகுந்தது. இதோ போபேஸ் நிலாவின் இன்ஃப்ராரெட் படங்களையும் பாருங்கள். யார் யார் எல்லாம் இந்த நிலாவின் படத்தை பார்த்த உடனே ஒரு உருளைக்கிழங்கு போல் தெரிகிறது என்று நினைத்தீர்கள்? அப்படி என்றால் உடனே எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சரி, இனிமேல் நாம் பார்க்க போகும் படங்கள் அனைத்தும் Mars moon போபேஸின் உண்மையான மற்றும் தெளிவான படங்கள் தான். இதோ ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இதோ நாம் பார்க்கும் இந்த படத்தை ESAவின் Mars எக்ஸ்பிரஸ் ஸ்பேஸ் கிராஃப்டின் HRSC high resolution கேமராவின் படம். அடுத்து இதோ இந்த படம் ஜப்பான் மிஷின் MMXஇன் போபேஸின் தெளிவான படம். இதில் தெளிவாக அந்த நிலாவின் ஒவ்வொரு இடத்தையும் நாம் பார்க்கலாம். இதோ இது மார்ஸின் மற்றொரு மூன் டெய்மோஸ். சரியாக 2009 எடுக்கப்பட்டிருந்தது இந்த படம். ஏறக்குறைய 22 கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு கிரகத்தின் நிலாவில் இருக்கும் பள்ளங்களை கூட விட்டு வைக்கவில்லை நம் ஆராய்ச்சியாளர்கள் என்பது உண்மையிலேயே ஆச்சரியம்தான். நன்றி.